Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் நல்லா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நல்ல ஒரு மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஊர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன கிராமங்களுக்கு இதாங்க நல்லா ஊர் அந்த ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்து கட் ரோடு வழியாக தார் ரோட்டு வழியாக வந்து நம்ம போயிட்டுருக்குங்க. நம்ம போன உடனே ப்ராப்பர்ட்டி வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில்ஸு உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்காக ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகிட்டுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டுலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்ரு லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் எம்டி லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமியில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பன்னெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு. விலை வந்து ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. நேரம் வாங்க, உட்காந்து பேசிக்கலாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பண்ணி கொடுக்கமோ உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேங்க. பதினாறு லட்சமே கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டாம், வாங்க நேராக உட்காருங்க. பிடிச்சி இடம் பிடிச்சிக்கிடுச்சுன்னா சிட்டிங் உட்காரும்போது நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ உங்களுக்கு பண்ணித்தரேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டுலேருந்து ஒம்பது கிலோமீட்டரில் தான் நல்லா தார் ரோடு தார் தார் ரோடு லொக்கேஷனில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இது லோ பட்ஜெட்டாக இருக்கிறனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. யாராவது இந்த ஒரு பதினஞ்சு ரூபாக்குள்ளே ஏதாவது ஒரு இடங்கள் கிடைக்குமா நீங்கள் வந்து யூடியூப்பில் நிறையா பேர் செக் பண்ணிகிட்ருக்கீங்க எம்டி லேண்டு. தயவுசெய்து இந்த இடங்கள் அருமையான இடங்க. அது தார் ரோடு பேஸில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயங்கள் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை மரம் அதிகமாக போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸுமே சும்மா அருமையாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை எல்லாமே நீங்கள் வளர்த்துக்கலாம். செட்டு போட்டு இங்கனக்குள்ளே எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு வராது. நீங்கள் அப்ரூவல் வாங்கினாலுமே உங்களுக்கு சீக்கிரம் அப்ரூவல் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஏன்னா அங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த இதுவுமே கிடையாது. எதுவுமே மீன்ஸ் என்னென்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்குள்ளே கிடையாது. இது செம்மண் பூமியாக இருக்கிறனால நீங்கள் வந்து எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். நீங்கள் தென்னை மரம் போட்டாலும் பரவாயில்ல, வேறு எந்த விவசாயம் நீங்கள் பண்ணிக்கலாம். பியூர் செம்மண்ணுங்க. சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க. சுத்தம் பண்ணாங்கன்னா அப்படியே தங்க மாதிரி மண் கீழே கீழே இருந்து மேலே வருங்க. நல்லா ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமி. சப்போஸ் வந்து விவசாயத்துக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக கூட இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் மட்டும் இல்லை, ஒரு இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியல் வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதுவும் வேண்டாம்னா ஃபார்ம் லேண்டு போட்டுக்கலாங்க. இரு யாராவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லேண்ட் ஓனர் வந்து வாங்கி ஏதாவது விற்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து வாங்குங்க. ஃபார்ம் லேண்டாக இருபத்தஞ்சி சென்ட்டாக ஐம்பது சென்ட்டாக போட்டு விற்றுக்கலாங்க. நான் விற்று கொடு நான் உங்களுக்கு விற்று கொடுக்குறேன், அதுக்கு நான் கேரண்டி. இது வேணாம்னா ஒரு பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சி ஏக்கரில் ஒரு மில்லு வைக்கலாங்க. உங்களுக்கு வண்டி வாசியை போகிறதுக்கு நல்ல ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. லாரி எல்லாமே வந்துட்டு போகும். மில்லு வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குங்க. இதில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இதெல்லாம் யாராவது ஒருத்தர் நினச்சாலும் அவங்களுக்கு இது வந்து சூட்டபுள் ஆகும். இதில் வந்து போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஃபெசிலிட்டி இதில் கிடையாது. இது வந்து வத்தலக்குண்டுலேருந்து ஒம்பது கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம், லாரிலே வந்துட்டு லாரிலே போகலாம். எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்குது. உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. நீங்கள் வாச பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க பக்கத்தில் வந்து தென்னை மரம்லாம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது பக்கத்தில் இருக்க வீடியோ தாங்க இது. நீங்கள் பாருங்கள், நல்லா மண் செம்மண் இருக்குது. சும்மா சூப்பராக தென்னை மரம் வந்து வருதுங்க. அதேமாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கம்பெனி வைக்கிறதுக்கு பூரா வந்து இப்போ எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனுடைய வீடியோ தாங்க நீங்கள் பாருங்கள். அதனால் இந்த இடத்த வாங்கினீங்கன்னா இவ்வளோ ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து தகவல் தேவைன்னா என் நம்பர் கூப்பிடுங்க. நேராக காமிக்கனாலும் காமிக்கிறேன். இல்லை வந்து டைரெக்டாக உட்காந்து வாங்க, நான் ஓனர்கிட்ட முடிச்சு விட்றேங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்தால் வாங்கி போடுங்க. ஃப்யூச்சரில் நல்ல இன்கம் வரும் உங்களுக்கு. இதில் இதை பற்றி சொல்கிறதுக்கு வேறு டீட்டெயில் இல்லை, இது மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. பன்னெண்டே முக்கால் ஏக்கர், விலை பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மேக்ஸிமம் என்ன உங்களுக்கு குறைச்சி பண்ணணுமோ நான் பண்ணித்தரேங்க. இதில் வந்து சொல்லப்போனால் செம்மண் பூமியாக இருக்கிறதுனால நீங்கள் என்னென்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு அதுமாதிரி சர்வீஸுமே வந்து ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கலாங்கம்மா. எல்லாமே ஈபி லைனில் பக்கத்தில் இருக்குது. வேறு ஏதாவது தகவல் இருந்தால் ஸ்க்ரீனில் போய்ட்டுருக்கேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். நேராக பார்க்கறனாலும் வாங்க, நேராக கூட்டி போய் காமிக்கிறேன். நம்ம டைரெக்டாக ஓனர் தாங்க. டைரெக்டாக பிடிச்சிக்கிடுச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். நேராக போய் டீலை முடிச்சுக்கலாங்க. மற்ற விஷயங்களை வேறு ஏதாவது இருந்தால் என்னை கூப்பிடுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. Okay, thank you.